வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு இயல் நான்குக்கான கட்டுரை பகுதியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எதை பற்றி எழுத போகிறோம் அப்படின்னா, நூலகத்தை பற்றி உள்ள கட்டுரை தான் இது. வாங்க கட்டுரைக்கு செல்லலாம். அதாவது நம்ம கட்டுரை எழுதும்போது முதலாவதாவது அதனுடைய தலைப்பை எழுதணும். அதன் பிறகு முன்னுரை, சின்ன சின்ன தலைப்புகள், அதாவது தலைப்பு சார்ந்த சின்ன சின்ன தலைப்புகள் நம்ம எழுதணும். அதன் பிறகு இறுதியாக முடிவுரை. நம்ம வந்து கட்டுரை எழுதும்போது கையெழுத்து மிக தெளிவாக அழகாக எழுதணும். அதாவது ஒவ்வொரு வாக்கியத்திற்கும் இடையே இடைவெளி விட்டு எழுதுறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். சரியா? இப்போ நம்ம கட்டுரைக்குள்ளே போகலாம். நூலகத்தை பற்றிய கட்டுரை. முதலாவது முன்னுரை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறார் வள்ளுவர். இந்த குறளை எழுதினது யாருன்னா வள்ளுவர். மணற்கேணி தோண்டுவதற்கு ஏற்ப நீர் சுரக்கும், அதுபோல நாம் கற்க கற்க அறிவு வளரும். வீட்டிற்கு வெளிச்சம் தருவது சாளரம். புத்தகங்கள் இல்லாத வீடு சாளரங்கள் இல்லாத சத்திரம் போன்றது. நூலகங்களின் தேவை, வகைகள், நூலகங்களை பயன்படுத்தும் முறை பற்றி இக்கட்டுரையில் காணலாம். அதாவது முன்னுரையில் நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக அதில் நம்ம சொல்லணும். இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மணற்கேணி, மணற்பகுதியை தோண்ட தோண்ட அதற்குள்ளேருந்து நீர் சுரக்கும். அதுபோல தான் நம்ம நூல்களை கற்க கற்க நம்மளுடைய அறிவு வந்து வளரும். வீட்டிற்கு வந்து வெளிச்சம் தருவது வந்து அதனுடைய சாளரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளிச்சம் தரக்கூடிய பகுதி. அதே மாதிரி புத்தகங்கள் இல்லாத வீடு வந்து சாளரங்கள் இல்லாத சத்திரம் போன்றது. வெளிச்சமே இல்லாத வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் புத்தகங்கள் இல்லாத, நூலகங்கள் இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நூலகங்களுடைய தேவை, அதன் பிறகு அதனுடைய வகைகள், நூலகங்களை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு இந்த கட்டுரையில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நூலகங்களின் தேவை. ஆற்றில்லா ஊருக்கு அழகு பாழ் என்பது பழமொழி. நூலகம் இல்லாத ஊருக்கு அறிவு பாழ், இது ப புதுமொழி. அதாவது முதலாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆறு இல்லா ஊர், ஒவ்வொரு ஊர்லேயும் ஆறு இருக்கணும். அந்த நீர்நிலை பகுதி இருக்கும்போது தான் அதனுடைய பார்க்க வந்து அழகாக இருக்கும். இது வந்து பழமொழி. ஆற்றில்லா ஊருக்கு அழகு அப்படிங்கிறது பாழானது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நூலகம் இல்லா ஊருக்கு அறிவு பாழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து புதுமொழி. நான் மறைந்த பின் உடல் மீது மலர் மாலைகளை வைக்க வேண்டாம், என் மடி மீது புத்தகங்களை பரப்புங்கள் என்றார் இந்திய பிரதமர் நேரு அவர்கள். அன்றாட நிகழ்வுகளை அறியவும் இலக்கியங்கள், வரலாறு, பொது அறிவு, அறிவியல் என அறிவார்ந்த ப படைப்புகளை அள்ளி பருக உதவுவதுதான் இந்த நூலகம். அறிவு தடாகம்தான் நூலகம். ஒரு புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைசாலை மூடப்படுகிறது என்பார் பேரறிஞர் விக்டர் கியூஹோ. அதாவது ஒரு ஊருக்கு வந்து எவ்வளோ ஆறு முக்கியமோ, நீர் தரக்கூடிய நீர்வளம் நிறைந்த அந்த ஆறு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஊருக்கும் நூலகம் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மறைந்த பிறகு அவங்க ம உடல் மீது உடல் மீது மலர் மாலைகளை வைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதற்கு பதிலாக அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்க மடியில் என்ன செய்யணுமா, புத்தகங்களை வைக்கணும். அந்த புத்தகங்களை படித்து அவங்களுடைய அறிவு வளரும் அப்படின்னு பிரதமர் நேரு அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி அன்றாட நிகழ்வுகளை அறியதுக்கும் இலக்கியங்கள், பழைய வரலாறுகள், பொது அறிவு, அறிவியல் இதெல்லாம் சார்ந்த படைப்புகளை அள்ளி பரு தருவது இந்த நூலகம்தான். நூலகம் வந்து ஒரு புக்கு வந்து எதற்கு சமம் அப்படின்னா நூறு நண்பர்களுக்கு சமம். அதாவது நூறு நண்பர்கள் தரக்கூடிய நல்ல ஆலோசனை ஒரு புத்தகத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ஒரு நூலகம் திறக்கப்பட்டது அப்படின்னா அந்த நூலகத்தின் வழியாக அறிவை பெற்றுக்கொள்ளும் போது சிறைசாலை மூடப்படுகிறது, அதாவது குற்றவாளிகள் குறைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேரறிஞர் விக்டர் ஹியூகோ சொல்கிறாங்க. நூலகங்களின் வகைகள்: தேசிய நூலகங்கள், மாவட்ட மைய நூலகங்கள், பொது நூலகங்கள், பகுதி நேர நூலகங்கள், நடமாடும் நூலகங்கள் என பல வகை நூலகங்கள் நம்மை அறிஞனாக்கியே தீருவோம் என்று வரிசை கட்டி நிற்கின்றன. நூலகத்தினுடைய வகைகள் இதெல்லாம்: தேசிய நூலகம், மாவட்டங்களுக்கு இடையேயான மாவட்ட மைய நூலகம், பொது நூலகங்கள் இருக்குது, பகுதி நேர நூலகம், அது மாதிரி நடமாடும் நூலகங்கள் என்று பல வகையான நூலகங்கள் நம்மை அறிஞனாக்கியே தீருவோம். இவங்களுடைய குறிக்கோளெல்லாம் என்னது, ஒவ்வொருவரும் அறிஞர்கள் ஆக வேண்டும் அப்படின்னு தான். அங்கே எடிசன் போன்ற அறிவியல் அறிஞர்களும், காரல் மார்க்ஸ் போன்ற பொது உடைமைவாதிகளும், ராமானுஜன் போன்ற கணித வல்லுநர்களும், அண்ணா போன்ற பேச்சாளர்களும் காத்திருக்கிறார்கள். அதாவது இந்த நூல்களை படிக்க படிக்க நமக்குள்ளேருந்து நிறைய தலைவர்கள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நூலகத்தில் உள்ளவை: நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்கிறார் ஔவையார். நாளிதழ்கள், வார இதழ்கள், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும் கதை நூல்கள், ஆய்வு கட்டுரை நூல்கள், சங்க இலக்கிய நூல்கள், கவிதை தொகுப்புகள், மருத்துவம், பொறியியல் படிப்புக்கான நூல்கள் ஆகியவை துறை வாரியாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஒலி, ஒளிப்பேழைகள், மின் நூல்கள், படிமங்கள் எனவும் ஒலி, ஒளி நாடாக்களின் நூல்கள் நூலகங்களில் இருக்கும். நூலகத்தில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நாளிதழ்கள் இருக்கும், வார இதழ்கள் வைத்திருப்பாங்க, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும் கதை நூல்கள் இருக்கும், ஆய்வு கட்டுரை நூல்கள், சங்க இலக்கிய நூல்கள், கவிதை தொகுப்புகள், மருத்துவம், பொறியியல் சார்ந்த அந்த துறை, ஒவ்வொரு துறை சார்ந்த நூல்கள் வந்து தனித்தனியாக வரிசையாக அடுக்கப்பட்டிருக்கும். இது தவிர ஒலி, ஒளிப்பலகைகள், மின்னூல்கள், படிமங்கள், ஒலி, ஒளி நாடாக்களின் நூல்கள் வந்து தனியாக இந்த நூலகங்களில் அடுக்கி வைத்திருப்பாங்க.
நூல்களை வந்து படிக்கும் முறை, எப்படியெல்லாம் நூல்களை படிக்கலாம்? ஆழ்ந்த படிப்பு, அகன்ற படிப்பு என இருமுறை படிப்புகளில் நூலகம் அகன்ற படிப்புக்கு ஏற்றது. அதாவது அமைதி படிப்பு முறையை நூலகங்களில் படிக்க ஏற்ற முறையாகும். நூலகங்களில் எப்போவுமே அமைதியாக தான் இருந்து படிக்கணும். கற்பனை திறன் வளர்த்து படைப்பாக்கத்திற்கு உதவும் பயிற்சி பட்டறையே நூலகம். நம்முடைய கற்பனை திறனை வளர்க்கும், படைப்பு புதுசாக நம்ம நூல்களை படைக்கிறதற்கும் இந்த பயிற்சி பட்டறை வந்து எதுனா இந்த நூலகம்தான். ஊர்ப்புற நூலகத்தில் ரூபாய் இருபது செலுத்தி நாம் உறுப்பினர் ஆகலாம். அந்த நூலகத்தில் வந்து நம்ம வந்து வாடிக்கையாளர்களாக ஆகிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமா, இருபது ரூபாய் கட்டினா அங்கே உறுப்பினர் ஆகலாம். வேண்டிய நூலை வீட்டிற்கு எடுத்து சென்று படித்துவிட்டு பதினைந்து நாட்களுக்குள் திருப்பி தர வேண்டும். நாற்பது செலுத்தினா இரண்டு புத்தகங்களை நம்ம வந்து ஐம்பது செலுத்தினா மூன்று புத்தகங்களை பெறலாம். அதாவது அங்கே இருந்து படிக்காமல் நம்ம வீட்டுக்கு எடுத்து சென்றும் படிக்கலாம். பள்ளி நூலகங்கள் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய நூலகங்கள் வந்து பயிற்சிக்கு உதவுகின்றன. முடிவுரை பாருங்க. ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என்றார் ஜூலியஸ் சீசர். புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்களே என்றார் லெனின். நாமும் நூலகங்களின் துணையால் படைப்பா படிப்பாளி ஆவோம், படைப்பாளி ஆவோம். அதாவது ஆயிரம் புத்தகங்களை வாசித்தா அவங்களுக்குள்ள அவ்வளோ அறிவு நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறார். யார்? ஜூலியஸ் சீசர். அவனை காட்டுங்க, அவர் தான் என்னோட வழிகாட்டி, அவர் கண்டிப்பாக நல்ல வழியை தான் காட்டுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கிகளை, அதாவது வன்முறையை நோக்கி செல்றதை விட அறிவு நம்ம யூஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம போரிட்டோம் அப்படின்னா நம்மளால் சிறப்பாக வெற்றி பெற முடியும். அப்போ கைத்துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் வந்து புத்தகங்களே அப்படின்னு சொல்லிட்டு லெனின் சொல்கிறாரு. நாமும் நூலகங்களின் துணையால் வந்து நிறைய புத்தகங்களை படிக்கணும். அதன் மூலமாக படைப்பு படை நம்ம வெறும் படித்துக்கொண்டே இருக்காமல் நம்ம படித்தவற்றிலிருந்து படைப்புகளையும் உருவாக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த நூலகங்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு. இதுதான் இந்த கட்டுரை. இந்த கட்டுரை இதை நன்றாக தெளிவாக படித்து நீங்கள் புரிந்து எழுதுனீங்கன்னா ஈஸியாக உங்களால் படிக்க முடியும். நன்றி.